இப்போ சமீபத்தில் கூட மருது பாண்டியர் புகழ் வணக்க கூட்டத்தில் அண்ணன் சீமான் பேசிக்கிட்டு இருக்கும்போது அண்ணன் சீமானை கொச்சை வார்த்தை சொல்லி ஒருத்தன் திட்டுறான். அந்த சமயத்தில் நாம் தமிழர் கட்சியினர் ஆத்திரமடைஞ்சு அவனை அடிக்க பாயிறாங்க. அப்ப கூட தன் தொண்டர்களை கட்டுப்படுத்துகிறார் சீமான். ஏ விடுப்பா, நீங்க எல்லாரும் வந்து அமருங்கன்னு சொல்றாரு. அவர் சொல்றத தொண்டனும் கேட்டு அமைதியாகிறான். அவன் சொன்ன அதே வார்த்தையை ஸ்டாலினை பார்த்து கேட்க முடியுமா? இதே மாதிரி ஒரு பொதுக்கூட்டத்தில் எடப்பாடியை பார்த்து கேட்க முடியுமா? கூட்டணி 2 சீட்டு 4 சீட்டுக்காக நக்கி பிழைக்கிற விசிகாவினுடைய திருமாவளவனை பார்த்து கேட்க முடியுமா? அந்த இடத்துலயே கொன்னு புதைச்சிருவான்.
இரு, இரு. வாப்பா, அமைதியா இருப்பா, வாப்பா, அமரு. அப்பா, நான் சொல்கிறேன், போதையின் பாதையில் செல்லாதீர்கள். அவரு வேற கூட்டத்துக்கு போறதுக்கு வழி தவறி நம்ம கூட்டத்துக்கு வந்துட்டாப்ல.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் வந்து ஒருத்தன் முறைச்சிட்டான்னு சொல்லி அவனை விசிகாவினர் எல்லாரும் சேர்ந்து கொடூரமாக தாக்குன காட்சிகள்லாம் இன்னைக்கு வெளியாகுது. ஒரு நல்ல தலைவனா திருமாவளவன் என்ன செஞ்சிருக்கணும்? அந்த நிலையை கட்டுக்குள்ள கொண்டு வந்திருக்கணும். ஆனா அப்படி செய்யாம மேற்கொண்டு வன்முறையை கட்டவிழ்க்கிற மாதிரி பேசினாரு.